வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு பதிவு எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஊரில் தொடர்ந்து மழை பெஞ்சதால் பார்த்தீங்கன்னா நிறைய பயிரெலாம் வந்து நிறைய சேதாரம் ஆயிடுச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு கலெக்டர் வந்து உத்தரவு போட்டிருக்காரு, நிவாரண நிதி வந்து அவங்களுக்கெல்லாம் வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே வந்து நிவாரண நிதி கொடுத்தாலும் ஏன்னா வந்து ஒரு 5000மோ 10,000 தான் கொடுப்பாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பயிருக்காக ஏகப்பட்ட பணத்தை செலவு பண்ணியிருக்கோம் லட்சக்கணக்கில். ஏன்னா லட்சக்கணக்கில் போட்டும் எங்களுக்கு வந்து எந்த வித பலனும் கிடையாது. ஏன்னா வந்து கைக்கு வர நேரத்தில் வந்து மழை அடிச்சிட்டு போயிடுச்சு. இதனால் பார்த்தீங்கன்னா எங்கள் வாழ்வாதாரம் வந்து ரொம்ப பாதிக்கப்படுது. இதை நம்பி தான் நாங்கள் வந்து கடன் வாங்கி இந்த பயிரில் போட்டிருக்கோம். ஏன்னா வந்து லாஸ்ட் நேரத்தில் நம்ம அறுப்பு அறுத்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து செட்டில்மெண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் நம்பி பயிர் வைக்கிறோம். இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பெஞ்சல் புயல் காரணத்தால் எங்களுடைய பயிர் எல்லாமே வந்து அதிகமாக நாசம் பண்ணிடுச்சு. பாருங்கள், கீழே விழுந்த பயிர் எல்லாமே வந்து அப்படியே முளைச்சிக்கிச்சு. பாருங்கள், எந்த ஒரு நெல்லும் நாங்கள் எடுத்துகிட்டு வரல. பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி தான். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 4 ஏக்கரா இது வந்து தண்ணியிலே முழுகிடுச்சு. பாருங்கள், இந்த கதிர் எல்லாம் கீழே விழுந்ததால் எல்லாமே முளைச்சிக்கிச்சு. பாருங்கள், பாருங்கள், இந்த சுற்று வட்டாரம் ஃபுல்லாகவே சேதாரம் ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க, பார்க்கட்டும் அவங்களும்.